குருத்து வந்தாங்க கனமக்கள் இல்லாத நோட் আর ভাগ ও ও মুদক এ বেরি নিউলি এলা আমা আন্টি মুদক না কথা আই ই ই ই স্বামীজি ফুল নিচে দাও না বাপু বাপু সলে বাপু স স্বামীজি না মারতে দাও বাপু স ফুল স্বামীজি হ্যাঁ হ্যাঁ করি করি পান্তলন রে বাক্তি এ আন্না স্বামীজি আ কি নরে মতল அப்படி மங்கள மக்கி

மான ಯಂತೆ ಸಕಲಿteraಲ್ಲ ಮತನ ಮತ ಇಲ್ಲಿ ಮಹಾತಿ ಕಾರ್ಯ ಸಾಧ್ಯ ನೀ님 ಸ್ವಾಮೀಜಿ ಮಾತಾಡದರೆ ಹೇಳ್ರಿ ಮಾತಾಡದಾ ಹಾ ಮತ ಮಾತಾಡಸ್ರಿ ಏನು ಅನ್ಬೇ ಕೇಳು ಏನು ಸಮಸ್ಯೆ баಲೆ баಲೆ ನೀನು ಅನರಕತ್ ಮಾಲೆ ಹೇ ಹೇ ಜಬ್ನ ಕೊಡಿಯೋ ಹೇ ಹೇ

அல் மாபன அதுக்கு மாட்டக்கதே இல்லை பாருங்க அது என்ன சமாதானம் யா சமாதானம் அடி இந்த சாகா சாகா நம்ம சிகப்பன டிக்கோ வேவ இல்ல சிகப்பன இல்ல சொல்லு தெனே ஏம்மாசாமிஜி வா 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 சாமீஜி அப்புறம் அண்ணா ஏ நான் அண்ணா நான் அண்ணா ஓ பத்திர இல்ல வர இல்ல பத்திர யா கரீனா லட்சுமி

முட்டுு முட்டு நோ முட்டு அல்ல மாவத்தி தங்கி அதுக்கள் மது கர இல்லை முக்கான